விண்ணவர்கள் பொடி மத்தோளும் விடையேறும் விடையேறும் வெகு வெளி மலைதானிலே வீற்றிருக்கும் பாகா. திரிபுரத்து தான் அழித்தார் யாவாதி யாவாதி. என் மொழியை ஜடையில் வைத்தாய் ஜவானி கூலாம். ஓம் ஹரஹர மகாதேவா. கேளுங்கள் சபையோர்களே, கேளுங்கள் தன்மதே பூமாதா. அதாவது எப்படி என்றால், ஐயனாகிய அர்ஜுனன் முதன் முதலாகவே மோகினி கையில் விடை பெற்றுக் கொண்டு, இரண்டாவது ராட்சதன் கையில் விடை பெற்றுக் கொண்டு, மூன்றாவதாகவே தொண்ணூறு வயது துவண்ட கிழவனாகிய ஏழை பிராமணர் கையில் விடை பெற்றுக் கொண்டு, நான்காவது வனத்திலே இந்த நாராயண வனத்திலே வேண்டியான நாராயண மந்திரத்தை மனதிலே நினைத்து போகிற பொழுது இதுவரைக்கும் அர்ஜுனனுடைய மனதை சோதித்தது போதும் என்று சொல்லி இப்பொழுது அர்ஜுனனுக்கு நேராக காட்சியை கொடுத்து வாழ்த்தி வழி அனுப்ப வேண்டும் என்று சொல்லி பாட்டன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனன் முன்பாகவே நாராயணமூர்த்தி சுய உருவத்தோடு வருகின்றாராம்.
ஆமாம் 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 ஆ ஆமாம் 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 ஆமாம். ஓம் ஹரஹர மகாதேவா.
எங்கள் அச்சுதானே மாயவானே ஹரிஹரி.
எங்கள் ஆதிப்பர சோதியானே எங்கள் வீரராகவா. அதிபர சோதியானே அச்சமில்லை நானில் போட்டி ராமராகவா. ஹரிஹரி லட்சமியே மாலையிட்டாம் என் வீரராகவா. அபயம் என்று ரகுபதிக்கு எங்கள் ராமராகவா. ஹரிஹரி மானத்துயல் அளித்தவானே என் வீரராகவா. பாஞ்சாலியை காக்க வைப்போர் எங்கள் ராமராகவா. ஹரிஹரி இந்த பல்கோனானை காருமையா என் வீரராகவா. ஓம் ஆதிபர சோதியா எந்தவன் இருந்தவாதி நாதியான வீரராமோ. அன்புவாகி எளியவர்களை கூற அன்பு வைத்திருந்த நாமோ. நிலையாகவே மணிபுரகண்டத்திலே நிலையாக நின்ற நாமோ. நேசமுடனாகவே நெல்ல வாகனம் மீதிலே நின்று விளையாடும் நாமோ. நீர்வழியாகவே உச்சி மலை மீதிலே விளைக்கூறிய நின்ற நாமோ. இரண்டாம் பதத்தையும் நாலாம் பதத்தையும் விளங்க கொடுக்கும் நாமோ. அருணமோ என்று உரைத்த பாண்டவர்க்கு அருளாகி நின்ற நாமோ. அருளாகவே கதிரோன மரத்தில் நல்ல துயில வைத்த நாமோ. பரிவான கிருஷ்ணவதாரத்தில் உதகி பந்தவர வந்த நாமோ. கணேச பிரகாத திரிநேச பரவாத கண்ணன் திருநாமமே.
மாமா ஐயா மதுரகிரியத்தானும் ஐயா விந்தையா சேசம் தன்னை நீ வீருடன் கைதாக பூட்டி அதிகரி அந்தம்மா உலகில் ஏன் அமுதமோ கடையும் நீ எந்த யானை பூர்வமான உன் இணையடி போற்றி போற்றி. மாமா
மச்சுனா
உன் பாதமே சரணம். என் மாமா உந்தன் திருவடி உன் சேவடி சரணம். என் மாமா சரணம். உனதிரு பாதம் உன சேவடி சரணம். நானே மல்லிகை மலர் கொண்டு மலர்பாதம் போற்றினேனே.
ஜவர் ஜவர் எங்கண்ணா கூப்பிட்றாங்க. என் டாடி இது பேக் எடுத்துக்கணும்.
மாமா
மச்சுனா
எங்கள் அப்பாவுக்கு போ, எங்கள் அப்பாவுக்கு போ, எங்கள் அப்பாவுக்கு போ.
நானே மல்லிகை மலர் கொண்டு மலர்பாதம் போற்றினேனே. உன பாதாராவின் தயாரமாகவே உன பாதாராவின் தயாரமாகவே பணிஞ்சேன மகமா பணிந்தேன், நான் பணிஞ்சேன மகமா பணிந்தேன். உன பாதாராவின் தம்மான மாமா ஹரிஹரி முரஹரி நரஹரி அச்சுதா உச்சுதா நாராயணா பரிபூரணா துளசிதரா தாமோதரா அகிலண்ட கோடி பிரம்மண்ட நாயகனே, உன்னுடைய பொன்னான பாதத்திற்கு இந்த ஐயனாகிய அர்ஜுனன் அநேக கோடி வந்தனம் செய்திருக்கிறேன் மாமா.
மச்சுனா பார்த்திபா பற்குணா விஜயா கிரடி ம் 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 ஆமா மச்சுனா,
மாமா
என் திருவாதத்தை செவத்திருக்கிறாயோ அர்ஜுனா?
உண்மைதான் மாமா. ஆ
என்ன தங்க சுமித்திர மங்கை மாணவனே அர்ஜுனாவாவி
மாமா
மத்துனா, என் தங்க சுபத்திர மங்கை மாணவாளனே அர்ஜுனா வாழ்வி. உன்னை வாழ்ந்திட வாழ்ந்திட வையகம் தண்ணீர, வாழ்ந்திட வாழ்ந்திட வையகம் தண்ணீர, வாழ்ந்திட வாழ்ந்திட வையகம் தண்ணீர என்ன சிறஞ்சி புவி வாழ்வார். என் தங்க சுபத்திர மங்கை மாணவாளனே அர்ஜுனா வாழ்வி. அர்ஜுனா, என் தங்கையால் என்று சொல்லக்கூடிய சுபதரிக்கு மணவாளனாகவும் எனக்கு மைத்துனராகவும் முறை கொண்டதினால வாழ்வீர் வாழ்வீர்.
மாமா, சரி. ஓஹோ, ஆ ஆ
உன் வீல் வீரமும் விஜயன் என்ற பேரும் புகழும் உலகம் முழுவதும் உன் புகழோங்க பேரோ பேரோங்க வாழ்கை வாழ்கின்று வாழ்த்திருக்கிறேன்.
மாமா, இந்த அடர்ந்ததொரு வனத்திலே என்ன வாழும் என்று சொன்னபடியாலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து விட்டேன்.
மைத்துனா, ஆமா சரி.
இருந்தாலும் எப்படி தெரியுமா மாமா?
மைத்துனா,
ஹரி ரகுநந்தானா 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 மாமா, நீ ஜனகர் இல்லை வளைத்தகானி, ஜனகர் இல்லை, நீ ஜனகர் இல்லை சீதைய மரம், சீதைய மரம் கையை சொல் கேட்டு கடவன சென்றா.
மைத்துனா,
மாமா,
மைத்துனா,
நீ வாலியவரை வதைத்தானி, வாலியவரை வாலியவரை வானவரை நீ வானவரை வாலி தம்பி சுக்ரீவனுக்கு பட்டம் அது தந்தான். ஓம் ஹரிஹரி முகுந்தா அச்சுதா உச்சுதா சச்சுதா அகிலண்டை கோடி பிரம்ம நாயகா. மாமா, என்ன வாழும் என்று சொன்னபடியாலே நான் மிகவும் மனம் குளிர்ந்து விட்டேன்.
மைத்துனா, ஆஹா சரி.
இருந்தாலும் எப்படி தெரியுமா, இந்த வனத்திலே இத்தனை நாள் வரைக்கும் என் மாமனா என் நாமத்தை நினைத்தது உண்டானா?
ம், எப்படி? ம், ஆமா உண்மைதான்.
என்னுடைய கஷ்டங்களை நீப்பதற்கு ஓடி ஓடி வந்து காட்சி கொடுப்பாயே.
ஆமாம். ம்
இன்று என்னுடைய நான் மாமனுடைய நாமத்தை நினைக்காமலே வந்திருக்கிறாயே மாமா, என்ன காரணத்தினால வந்திருக்கிறான் மாமா?
ம், ஆமா மைத்துனா. அப்படியா மைத்துனா, உன்னை மெச்சின மேற்றினேன அர்ஜுனா உண்மை பார்த்திப உண்மை நான் மெச்சின மேற்றினேன.
ம் ஆ மாமா
மெச்சின மெச்சினேனே அர்ஜுனா, உண்மை நான் மெச்சின மெச்சினேனே. நான் மெச்சின தானே அர்ஜுன ராஜானே, மெச்சின தானே அர்ஜுன ராஜானே. ஒரு மெச்சின மெச்சினேனே அர்ஜுனா, உன்னை
மாமா
அர்ஜுனா.
மாமா பரந்தாமா கண்ணா கார்மேக வண்ணா
ஏன்னா இந்நாள் பிரகந்தம் என்ன மதையா என்ன அறியாமல் படிக்கு எங்கேயுமே செல்ல மாட்டாய்.
ஹரிஹரி உண்மைதான்.
இந்த சிவ சவ தவக்கோலம் கொண்டு பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை பொருளாசை ஐந்து ஆசைகளை வெறுத்து பஞ்சாசனம் கையிலே பெற்றுக் கொண்டு நேர் வடக்காயில் சென்று வருகிற நேரத்தில் உன்னை பார்த்தவுடன் நான் மெச்சினேன்.
சரி, ஆ உண்மைதான். ஓஹோ ஓ, நான் வருகிற வழியிலே நான் நான் செய்த செல்லெல்லாம் மெத்திருக்குன்னு சொல்றீங்க மாமா.
பார்த்து நான் மெச்சினேன். உன் செயலை பார்த்து மெச்சினேன். ம் ம் ஆனா ஒன்று அந்த ஒண்ட வானந்தாரீல அர்ஜுனரே எந்தன் மைத்துனரே,
நல்லதாகட்டும் மாமா. ஆஹா
ஆ
எழுந்து போ.
உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
ஒண்ட வானந்தாரீல அர்ஜுனரே எந்தன் மைத்துனரே, நீ என்ன போதுமை கொண்டாய் பார்த்திபானே, நீ என்ன போதுமை கண்டாய் பார்த்திபானே.
மாமா மாமா
முதல் முதலாக புறப்பட்டு வரும்போது சூரிய முதல் வனத்தில சூரிய வனத்தில என்ன கண்டாய் புதுமையே, என்ன அதிசயத்தை பார்த்தாய்?
சரி, என்ன அதிசயத்தை கண்டான்னு கேக்குறேங்க. மாமா நான் புத்தி நல்லவன் தானே.
அர்ஜுனா
மாமா நான் மோகினியை கண்டேன மாமா. மோகினியை கண்டேன் மாமா.
அர்ஜுனா,
நான் புத்தி நல்லவன் தானே.
மாமா,
மைத்துனா, முதல் வனத்தில் சூரிய பிரகாசம் போல ஓஹோ ம் ம்
முதல் வனத்திலே ஆயிரம் சூரிய பிரகாசம் போல ஒரு வண்ணமயமான ஜெகன்மோகினி, மாயமோகினி, கிருஷ்ணமோகினி, ரதி மோகினி என்று சொல்லக்கூடிய மாய பெண்களை பார்த்தேன்.
பார்த்தாயா?
உண்மைதான்
பார்த்தது என்ன செய்தான்?
மாமா.
ம் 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 ம்
என்னை என் மீது மோகித்து வருகிற போது தாய் என்றும் தங்கை என்றும் பெற்ற மாதா என்றும் நான் கையெடுத்து வந்தனம் செய்த போது நான் வாடி என்றும் என் மீது ஒரு தழுவ வருகிற போது வாடி என்றும் நான் போடி என்றும் ஏழுவிதமான வார்த்தைகளை எல்லாம் நான் சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன் மாமா.
ம் ம் ஓஹோ ம் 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 அந்த எப்படி அந்த பெண் எப்படி இருந்தார்?
மாமா, பார்ப்பதற்கு ஆயிரம் சூரிய பிரகாசம் போல ஒரு வண்ணமயமான மோகினி.
ம் ம் அப்படியா?
மாமா, மாமா,
என்ன மச்சனா?
என்ன மாமா அதிசயமா இருக்கிறது?
எப்படி?
நான் முந்தைய வனத்திலே நான் மோகினியை பார்க்கும் போது எப்படி விசித்திரமாக இருந்தாலும் அது போல ஒரு முகமான தோற்றம் அளிக்கிறது.
ம் ம் ஓஹோ, என் முகமா?
உண்மைதான். என்ன விந்தையிலே விந்தையாக இருக்கிறது மாமா.
ஒன்றுமில்ல, இருண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேயாம்.
ஓ,
அதுபோல உன் என்னை பார்த்து முதல் வனத்தில் வந்த மோகனை போல தோற்றமளித்ததா? இது என்ன அதிசயம்?
உண்மைதான் மாமா.
அப்படியா?
மாமா,
என்ன மச்சனா?
மாமா, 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 இப்பொழுது பார்க்கிற பொழுது இந்த ஆயிரம் பிரகாசம் போல் சூரிய பிரகாசம் போல வந்த மோகினி பெண்களிலே இது என்னமோ விசித்திரமாக இருக்கிறதே.
மச்சுனா பார்க்கிற போது அப்படியா?
என்ன மாமா காரணம்?
முதல் வனத்திலே மோகனியா வந்ததும் யானை.
மாமா, மோகினி வந்தது நீங்களா?
ஆமா.
மாமா, மோகினி பெண்ணாக வருகிற போது மைத்துனா ஒரு மாமா வந்திருக்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா உன்னை வாடி என்றும் போடி என்றும் ஏழிதமான வார்த்தைகளை சொல்லி இருப்பேனா?
ம் ஆமாம். ம் ஆமா. ம் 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 சொல்லிருக்க மாட்டேன்.
அப்படி என் மீது விழுந்து தழுவ வருகிற பொழுது என் காண்டிபத்தை எடுத்து உன் மேல ஏவுகிற பொழுது என் மாமா மீது பட்டு இருந்தா இந்த உலக நிலையா இருந்திருக்குமா?
ஆமா. ம் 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 ஓஹோ.
இப்படியாற்பட்ட இந்த நாவானது இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன? இது அர்த்தம் விடுகிறேன்.
அர்ஜுனா, தவறான முடிவுக்கு போகாத.
மாமா சரி.
நீ வடக்கையாய் சென்று சிவபெருமான தோத்திருக்கிற நேரத்தில் ஓம் நமச்சிவாய நமக என்ற மந்திரத்தை ஐந்தெழுத்து மந்திரம், அந்த மந்திரத்தை உச்சரிப்போயோடு துதித்தது உண்டானால் சிவபெருமான் நேரடமாக காட்சியளிப்பார்.
ஓஹோ சரி. அதனால
அந்த நாக்கு அறுத்து விட்டால் சிவபெருமான தரிசிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது.
ஆகையாலே வேண்டாம்னு சொல்றீங்க.
அதனால வேண்டாம், நீ சொல்வதெல்லாம் எனக்கு பஜனை பாடுவதை போலவே இருந்தது.
சரி மாமா. ம் சரி ஆகட்டும்.
அப்படி இரண்டாவது வனத்தில் வரும்போது அங்கு என்ன அதிசயத்தை பார்த்தாய்?
ஓஹோ மாமா, இரண்டாவது வனத்தில் என்ன விஷயம் கண்டே தெரியுமா?
என்னது?
நல்ல இரண்டாம் நல்ல வனம் தானே. மாமா, நானே ராட்சதானை கண்டேன் மாமா. மாமா, இந்த இரண்டாம் நல்ல வனம் தானே. மாமா,
லட்சுமணா,
ஒரு ராட்சதானை கண்டேன் மாமா. ஒரு ராட்சதானை ராட்சதானை மாமா, இரண்டாவது வனத்திலே இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரே உருவமாகவே கருத்த மேனி, அகண்ட மார்போம், கோரை பற்களும் கருமையான மேனியோடு நான் பெருத்த ராட்சதனை கண்டேன் மாமா.
லட்சுமணா, இரண்டாவது வனத்தில் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஓஹோ அப்படியா? ராட்சதனை பார்த்து என்ன செய்தாய்?
மாமா, இந்த ராட்சதனுக்கு எத்தனை புத்திமதிகள் சொல்லுகிற போது அவனுடைய பெண் ஜாதி வார்த்தை கேட்டு என் இடத்துல எதிர்த்து யுத்தம் செய்கிற போது நானே என்ன செய்த தெரியுமா?
ஓஹோ ஓஹோ
என்னுடைய பலத்தினாலே சமப்பங்காகவே குத்துக்கு குத்து, அடிக்கடி உதைக்கு உதையாக உதைக்கிற போது என்னை ஓடி ஓடி வந்து என் முதுகிலே குத்துகிற நேரத்திலே எனக்கு கோபம் பிறந்து நீல வெளி ரெண்டு நெருப்பாய் பொறி பிறந்து என்னுடைய மீசைகளை படபடவென துடித்து என்னுடைய பற்களை நரநரவர கடித்து என் அமராதுவனில் கை வைக்கிற போது ஒரு அஸ்திரமாகப்பட்டது.
துடித்து
இந்த அஸ்திரத்தை விடுகிற பொழுது இந்த ராட்சதன் மாயமாக மறைந்து விட்டான் மாமா.
இரண்டாவது வனத்தில்.
உண்மைதான்
அப்படி மூன்றாவது வனத்தில் கால் வைக்கிற போது அங்கே என்ன அதிசயம்?
மாமா. மூன்றாவது வனத்திலே ஒரு தொண்ணூறு வயது துவண்ட கிழவனாகப்பட்டவன், அவனுடைய தலையில ஒரு பட்டுக்குள்ளாமும், அவனுடைய நெற்றியிலே திருநாமமும், அவன் தோளில துளசி மாலையும், மார்பிலே பூநூலும், அவனுடைய இடுப்பிலே காவி உடையும் அணிந்து கொண்டு தள்ளாடி தள்ளாடி வரக்கூடிய தொண்ணூறு வயது தோண்ட கிழவனை கண்டேன் மாமா.
ஓஹோ துளசு மாலை, ம் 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 பெரியவரை பார்த்து மதிக்கக்கூடியவர் ஆச்சுது. அவரை பார்த்து என்ன சொன்னானே?
மாமா, நீ எங்கிருந்து எங்கே செல்கிறாய், என்னிடத்தில் எதிர்நோக்கி வருகிறாய் என்று கேட்கிற போது நானும் வட கைலாயம் இருந்து கன்னியாகுமரி தேசம் போகிறேன்.
ம் ஓஹோ, வருகிறாயே. ம் ம் ம்
அப்படி கைலாய மலையிலிருந்து வருகிறாயே, என்ன அதிசயத்தை கண்டாய் என்று கேட்கிற போது அந்த கைல மலையிலே கோடான கோடி பக்தர்களும் தபசிகளும் யோகிகளும் ரிஷிமார்களும் தலைக்கீழாகவும் கால் மேலாகவும் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் போது ம் ஆமா ம் ஓஹோ ம் இருக்கிறார்கள்.
இந்த தவத்தை மெச்சி முக்கந்தாய பரமக்கடவுள் ஒருவருக்கு வரம் கொடுக்கவில்லை.
ம் ம் கொடுக்கவில்லை.
ஒரு செடிக்குள்ள பார்த்தாலும் நமச்சிவாய நமக, ஒரு புற்றுக்குள்ள பார்த்தாலும் நமச்சிவாய நமக அப்படின்னு சொல்லி அவருடைய தலைமுடியானது வேரோடி கொண்டிருக்கலாம்.
ம் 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 நமக்கு ம் ஓஹோ ஆ
இப்படியாற்பட்ட இடத்துக்கு உன் தாயாதிகள் ஜெயிக்கும்படியாகவே சிவபெருமானை ஒரு தவம் செய்ய போகிறாயே.
ஆமா. ஓஹோ
சிவபெருமான் ஒருபோதும் நான் வரம் கொடுக்க மாட்டார்.
மாட்டார்
வந்தவழி திரும்பி சென்று விட சொல்லும் போது நான் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டேன்.
சொல்லும் போது
நான் சத்தியம் தவற சந்திர குலத்தில் பிறந்தவன், கோடு தாண்டாத குருகுலத்தில் பிறந்தேன்.
பிறந்தேன்.
நான் சிவபெருமானிடத்திலே பஞ்சமுகம் சொல்லக்கூடிய பாசுபதாஸ்திரம் வாங்காமல் நான் என்ன அண்ணனுடைய முகத்தை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுகிற போது அவர் என்ன சொன்னார்?
ஓஹோ என்ன சொன்னார்?
வந்தவழியை திரும்பி போயின்னு சொன்ன உடனே எனக்கு கோபம் பிறந்து என் கையில் இருக்கக்கூடிய அம்ராத் அம்பை எடுத்து வீசுகிற போது, அதாவது அவருடைய நாமத்தை பார்த்து உன்னுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய திருநாமத்தை போல தோற்றமளித்தது.
ம் அம்பை எடுத்து ம் ம் ஆமா. ஓஹோ ஆ
அப்ப என்ன சொன்ன தெரியுமா? கேளும் பிராமணாழ்வா, உன்னுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய திருநாமத்தையும் உன்னுடைய மார்பில் இருக்கக்கூடிய பூநூலையும் பார்த்து நான் சும்மா விடுகிறேன்.
ஆ நாமத்தையும் பூநூலையும் ஓஹோ ஆ
இல்லை என்றால் உன்னுடைய பட்டுக்குள்ள பிந்து போயிருக்கும், உன் பூநூலாகப்பட்டது அறுந்து போயிருக்கும், உன்னை பட்ட நாமம் பறந்து போயிருக்கும், உன்னுடைய நாமத்தை பார்த்து விட்டு விடுகிறேன் அப்படின்னு சொல்லி நான் அமராதோணியில கை வைத்து அஸ்திரத்தை எடுக்கிற போது மாயமாக மறந்து விட்டான் மாமா.
ஆஹா ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ அர்ஜுனா, முதல் முதல் வனத்திலே மோகினிய வந்தது நானே.
மாமா சரி, ஓஹோ
காரணம் என்ன தெரியுமா? நீயோ பெண் பிரியன், வடக்கையிலா செல்லுகிறாய தவக்கோலத்திலே, பெண்ணை பார்த்து மயங்குகிறாயா, இல்லை அதற்கும் அசையாமல் செல்லுகிறாயா?
ஓஹோ,
அதனால் உன் மனம் சோதிப்பதற்காக முதல் வனத்தில் மோகினியா வந்தேன்.
அதுவும் நீங்க தானா?
நான் தான் இரண்டாவது ராட்சதனாக வந்து விரட்டினால், ஓ இனிமேல் எத்தனையோ வழியில இப்படி எல்லாம் இருக்கும், நாம் வட கைலாசம் செல்வது தவறு, இப்படியே திரும்பி விடலாம் என்று சொல்லி திரும்பி வந்து விடுகிறாயா, இல்லை அதற்கும் இசையாமல் செல்லுகிறாயா?
இரண்டாவது ராட்சதனாக வந்தது.
அதை மனம் சோதிப்பதற்காக ஒரு கொடிய ராட்சசனாக வந்தேன்.
அப்போது வருகிற போது மைத்துனா உன் மாமா வந்திருக்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லி இருந்தான்.
ம் ம் சொல்லியிருந்தால் புரிந்து கொள்வாயே நீ.
உன்னை வாடா என்றும் போடா என்றும் நான் சொல்லியிருப்பேனா?
ம் இருக்க மாட்டேன். ஆமா.
என்னுடைய அஸ்திரத்தை எடுத்து உன் மேல ஏவி இருப்பேனா?
ம்
அப்படி என் மாமன் மீது பட்டு இருந்திருந்தாம் இந்த உலக நிலையா இருந்திருக்குமாம்.
ம் ம்
என் மாமன் மீது விட்ட பானமானது இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன?
ஆ ஆ
இதை ஒடித்து விடுகிறேன்.
வில்லை ஒடித்து சபதம் வைத்திருக்கிறார். பதினெட்டு நாள் பாரத போர் நடத்த வேண்டும். அந்த பாரத போர்ல கண்ணன் காங்கேயன் சகல உனக்கு எதிரிகளை எல்லாம் வெல்ல வேண்டும் என்று சொல்லி சத்தியம் பண்ணியிருக்கிறாய்.
சரி,
அந்த சத்தியம் எங்கு செல்வது?
ஓ சரி மாமா, உன் சொல் பிரகாரமாக.
அதனால மூன்றாவது பிராமணராக வந்ததும் யானே.
மூன்றாவது ஏழை பிராமணர் வந்தது யார் மாமா? நீங்களா
பெரியவரை பார்த்து மதிக்கக்கூடியவன். பெரியவர் சொன்னால் திரும்பி வந்து விடுகிறாயா, அதற்கு மீசியாமல் செல்லுகிறாயா? அப்படி மனம் சோதிப்பதற்காக ஒரு பெருத்த பிராமணரை போல் வந்தீர்.
மாமா?
ம்
அந்த பிராமணராக வருகிற போது உன்னுடைய நெற்றில் இருக்கக்கூடிய திருநாமமானது பறந்து போயிருக்கும் என்று சொன்னேனே.
ம் ஓஹோ ம் ம் ம்
இந்த சொன்ன சொல்லை எல்லாம் மாமா இந்த மூன்று வனத்தை முடித்து நான்காவது வனத்திலே நான் எதை கண்டிருக்கிறேன் தெரியுமா மாமா?
ஆமாம். எதை?
இந்த நான்காவது வனம் தானே
அரகர மகாதேவா.
மாமா. மாமா, இந்த பொற்பாதத்தை கண்டேன் மாமா. மாமா.